மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் உங்களை ஏங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, நாங்கள் என்னங்க பண்ணோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களை ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு அவங்களுக்கு ஏன் அவங்கள வந்து எல்லாருமே திட்டிகிட்டே இருக்காங்க, ஏன் அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு விளக்கமான ஒரு பதிவு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் மகர ராசி. இங்க சனி வந்து தான் ஆட்சி அதிபதியா இருக்காரு. குருன்ற கிரகம் நீச்சம் அடைகிறது, செவ்வாயின்ற கிரகம் உச்சமடையக்கூடிய நிலை இருக்கு. பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா புத்திசாலி தெரியுங்க, அதி புத்திசாலி தெரியும், எல்லாத்தையும் ஒரு சேர பெற்ற புரியாத புதிர்னு சொல்லுவாங்களே. இப்போ ஒரு சாதம் படைச்சு ஒரு சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் அது ஒரு நிறைவான சாப்பாடு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி இவங்க என்னவா இருப்பாங்க அப்படின்னா புரியாத புதிராகவே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் எல்லா நாலேஜபிளும் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். இந்த பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னா அதிபுத்திசாலி, நேர்மையானவள், பிடிவாத குணமானவள், பஞ்சாயத்தையும் நம்ம வச்சுக்கவும் தெரியும், ஒரு பவ்யமாகவும் நடந்துக்கவும்.